ஓம் நம பார்வதீபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. இரண்டு நிமிடங்கள் சிவநாமத்தை, ஸ்தூல பஞ்சாட்சரத்தை நாங்கள் அனைவரும் பாடுவோம். அடியவர்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம பார்வதீபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஆடல் வல்லானுடைய திருவடிகளை பணிந்து வணங்கிக் கொண்டு தென்னாடு செந்தமிழ் ஆகம சிவமடம் நடாத்தி கொண்டிருக்கின்ற மார்கழி பெருவிழாவுக்கு இங்கே எழுந்தருளி காலையிலே அருளுரை வழங்கி ஆசீர்வதித்து கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய பழனியாதீனம் குருமகா சந்நிதானம் திருப்பெரும் தவத்திரு சாது சண்முக அடிகளார் அவர்களே, அவர் தம் பாதம் பணிந்து தமிழிலே பூசை வழிபாடுகளை ஆற்றி சிவத்தொண்டு ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய சிவத்திரு தமிழ் வேள்வியிலே வித்தகராக இருக்கக்கூடிய ஐயா குமாரலிங்கம் ஐயா அவர்களே, காலையிலே அற்புதமான திருநெறிய தமிழ் என்ற அற்புதமான ஒரு ஆனந்த அனுபவத்துக்குள்ளே எங்கள் எல்லோரையும் பன்னிசை மரபையும் தமிழினுடைய பெருமையையும் தொன்மையையும் தெய்வீகத்தையும் எடுத்து சென்று இருக்கக்கூடிய nallasivam ஐயா அவர்களே, இங்கே கூடியிருக்கின்ற ஏனைய அறிஞர்களே, வளவாளர்களே, பெரியோர்களே, தென்னாடு செந்தமிழாகமட சிவமட இந்த மார்கழி பெருவிழாவிலே இங்கே கலந்து சிறப்பித்து கொண்டிருக்கின்ற சிவனடியார்களே, அறநெறி பாடசாலை ஆசிரியர்களே, வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் இருந்து வருகை தந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அடியேனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த ஒரு அற்புதமான சைவத்துக்கும் தமிழுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய, சிறப்பு சேர்க்கக்கூடிய இந்த மார்கழி பெருவிழாவிலே உங்கள் அனைவரோடு இணைந்து அடியேன் கலந்து கொள்வது நான் செய்த பாக்கியம் என்று சொல்லி எல்லாம் வல்ல அந்த இறைவனுக்கு மீண்டும் என்னுடைய வணக்கங்களை சமர்ப்பணம் செய்து கொண்டு, இந்த அற்புதமான மார்கழி மாதம் திருவாசகத்தையும் திருவெம்பாவையையும் நாங்கள் படித்து கொண்டிருக்கக்கூடிய, முற்றோதல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்கழி, அதிலே இன்றைய இந்த மாலை அரங்கத்தை சேக்கிழார் அரங்கம் என்று தென்னாடு சிவமடம் அமைத்திருக்கிறார்கள். தொண்டர்களுடைய பெருமையை, அடியவர்களுடைய பெருமையை எடுத்துச் சொல்லுகின்ற பெரிய புராணத்தை, திருத்தொண்டர் புராணத்தை எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கக்கூடியவர் சேக்கிழார் பெருமான். அந்த வகையிலே இந்த அரங்கத்துக்கான இந்த அருளுரை ஊடாக அடியேன் இரண்டு செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விளைகின்றேன். முதலாவது, நாங்கள் ஒவ்வொருவரும் எந்தளவு தூரம் இறைவனுக்கு உண்மையான அடியவனாக இருக்கின்றோம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டிய, சுய பரிசோதனை செய்ய வேண்டிய காலம். அந்த எல்லாம் வல்ல இறைவனை, சிவனை நாங்கள் எந்தளவு போற்றி வணங்குகின்றோம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் என்று இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு விசுவாசமாக, அந்த இறைவன் மீது உண்மையிலேயே நம்பிக்கை வைத்து எங்களுடைய நாயன்மார்கள் காட்டியிருக்கக்கூடிய வாழ்வியல் நெறியிலே நாங்கள் எந்த அளவுக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களை கேட்க வேண்டும். எங்களுக்கு இருக்கக்கூடிய உண்மையான உறவு அந்த இறைவன். அவனை எங்களுடைய திருமுறைகள் பலவிதமாக எடுத்துச் சொல்லுகின்றன. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, தாயிலும் நல்ல தலைவர் அப்பன் நீ அம்மை நீ, இப்படி பலவிதமான எங்களுடைய உறவு நிலைகளிலே அந்த இறைவனை வணங்குகின்றோமே, அந்த இறைவனுடைய பூசையை காண்பதற்காக அதிகாலையிலே துயிலெழுந்து எல்லோரும் எழுந்து சிவாலயத்துக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும் என்ற அந்த பாரம்பரியத்தை சொல்லி நிற்பது இந்த திருவெம்பாவை காலம். எங்களில் எத்தனை பேர் உண்மையிலேயே இறைவனுக்காக உருகுகின்றோம், இறைவனை காண வேண்டும் என்று ஏங்குகின்றோம்? எங்களுடைய இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த பக்தி எந்த அளவுக்கு தூய்மையானதாக இருக்கிறது, எந்த அளவுக்கு உண்மையானதாக இருக்கிறது? இறைவனுக்கு மிக அருகிலே நாங்கள் நெருங்க நெருங்க நெருங்கி செல்ல செல்ல எங்களுடைய ஆத்ம பலம், ஆத்மீக பலம் அதிகரிக்கிறது. ஆத்ம பலம் அதிகரிக்கும் பொழுது இந்த வாழ்க்கையினுடைய உண்மையான நோக்கத்தை உணரக்கூடியவர்களாகவும் வாழ்க்கையிலே வருகின்ற அத்தனை சவால்களையும், அது மாலையிட்டு வணங்குவதாக இருந்தால் என்ன, விமர்சனங்கள் செய்வதாக இருந்தால் என்ன, அனைத்தையுமே கடந்த நிலையிலே என்னால் வாழ முடிகிறதா? சாதாரண பேச்சு வழக்கில் சொல்றதுண்டா, நிம்மதியா நான் வாழ்கிறேனா, மன அமைதியோடு நான் வாழ்கிறேனா என்று எங்களை நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டிய நேரம். உண்மையான அந்த இறை பக்தியிலே நாங்கள் ஈடுபட ஈடுபட, இறைவன் எங்களை ஆட்கொள்ள ஆட்கொள்ள, அந்த ஆத்ம பலம் அதிகரிக்க அதிகரிக்க இந்த வாழ்க்கை மிக அற்புதமான ஒரு அனுபவமாக அனைவருக்கும் மாறும். ஆகவே அந்த ஒரு இறைவனுக்கும் எமக்குமான அந்த உறவை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். இன்றைய இந்த தென்னாடு மார்கழி பெருவிழாவிலே இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் மீண்டும் ஒரு கணம் நாங்கள் உறுதிமொழி பூண வேண்டும். நான் இவ்வளவு காலமும் இறை வழிபாட்டிலே சிவ வழிபாட்டிலே எவ்வளவு ஈடுபட்டிருந்தோனோ அதை இன்னும் நான் மேற்கொண்டு அதிகரிக்க வேண்டும். காலையிலே பேசும்போது சொன்னார்கள், வீடுகளிலே நாங்கள் காலையிலே திருநீறு பூசி தேவார புராணம் படிப்போம், மாலையிலே அதே போல படிப்போம். இப்பொழுது அந்த நடைமுறையெல்லாம் அருகி செல்கிறது என்று. ஆக குறைந்தது வெள்ளிக்கிழமைகளிலாவது மாலை நேரங்களிலே இல்லங்களிலே வீடிலே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து சுவாமி அறையிலே கூடியிருந்து எங்களுடைய திருமுறைகளையும் தோத்திர பாடல்களையும் நாம சங்கீர்த்தனங்களையும் பாட வேண்டும்.
வெள்ளிக்கிழமையிலே எப்படி ஆலயங்களுக்கு சென்று நாங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும், பன்னிசையை தேவாரங்களை பண்ணோடு பாட வேண்டும் என்று அல்லது பஜனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோமோ, அதே விடயத்தை வீட்டிலும் நாங்கள் செய்ய வேண்டும். அந்த ஒரு மரபு எங்களிடத்தே இருந்தது, அதை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும். இங்கே அறநெறி ஆசிரியர்கள் இருக்கிறீர்கள். அதிகமாக நடைமுறைக்கு சாத்தியமான சிறிய சிறிய விடயங்களைத்தான் நாங்கள் மாணவர்களுக்கும் இளம் சமுதாயத்தினருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும். கடும் பிடி பிடிச்சமெண்டா எல்லாம் கஷ்டம். மெல்ல மெல்லமாத்தான் அந்த நாட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். இறைவன் மீது குழந்தைகளுக்கு இளையவர்களுக்கு நாட்டத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்றால் அதற்கு பிறகு அவர்கள் தாங்களாகவே அதில் ஈடுபட்டுக் கொள்வார்கள். அதற்கு நல்ல உதாரணம் எங்களுடைய தென்னாடு செந்தமிழாகம சிவமட saiva maanavar sabai. நீங்கள் பார்க்கிறீர்கள், எங்களுடைய பார்த்தீபன் அவர்களுடைய வழிகாட்டலிலே தலைமைத்துவத்திலே இளைஞர்கள் அற்புதமான பணிகளை முன்னெடுத்து வருகிறார்கள். அதிலே ஒன்றுதான் இந்த மார்கழி பெருவிழா. ஆக இந்த வழிபாடு இல்லங்களிலே நடைபெற வேண்டும். அடுத்தது எங்களுடைய சைவ சமயத்தை நான் சொல்ல வருகின்ற இரண்டாவது செய்தி, சைவ சமயத்திலே துறவிகள் உருவாக வேண்டும், பெருக வேண்டும். இந்தியாவிலே எத்தனை ஆதீனங்கள் இருக்கின்றன, எத்தனை மடங்கள் இருக்கின்றன, எவ்வளவு துறவிகள் இருக்கிறார்கள். ஈழத்திலே சைவ சமயத்திலே சைவ துறவியர் படையொன்று உருவாக வேண்டும். விருப்பு வெறுப்புகளை ஆசாபாசங்களை துறந்த ஒரு துறவியர் படையினால்தான் சமய நெறியிலே வாழ்ந்து கொண்டு இந்த சமய பிரச்சாரத்தை அல்லது சமயத்தை மக்களிடையே எடுத்துச் செல்லுகின்ற பணியை அல்லது எமது சைவ மக்களையே விழிப்படையச் செய்கின்ற பணியை மேற்கொள்ள முடியும். ஒவ்வொரு சைவ சமயத்தவனுக்கும் சைவ சமயத்தை பற்றி சிறப்பாக தெரியுமாக இருந்தால், ஒவ்வொரு தமிழனுக்கும் தமிழ் மொழி மீது அற்புதமான பற்றும் தமிழிலே தீராத காதலும் இருக்குமாக இருந்தால் சைவத்தையும் தமிழையும் யாரும் அழித்துவிட முடியாது. ஏனைய மதங்களிலிருந்து வரக்கூடிய ஆக்கிரமிப்புகள் பல சவால்களை எதிர்கொண்டு கொண்டிருக்கிற அதே நேரத்திலே ஏனைய மொழிகளாலும் ஆக்கிரமிக்கப்படக்கூடிய சவால்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே எங்களுடைய சமயத்தை, எங்களுடைய மொழியை, எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் முழுமையாக பின்பற்ற வேண்டும். அதனை சமுதாயத்துக்கு எடுத்துச் செல்வதற்கு துறவியர் படை வேண்டும். ஏனைய சமயங்களிலே துறவியர் படைகள் இருக்கிறார்கள்.
இஸ்லாம் சமயத்திலே துறவியர்கள் இல்லை என்றாலும் சமயத்தின் மீது சகோதரத்துவமும் பாசமும் அந்த ஒற்றுமையும் மிக பலமாக இருக்கிறது அங்கே. ஆகவே அந்த நிலையிலே இளைஞர்கள், ஆன்மீக தேடல் உள்ளவர்கள் துறவு வாழ்க்கைக்கு தயாராக வேண்டும். ஒரு துறவியர் படை உருவானால்தான் நாங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அதனை நீண்ட கால நோக்கிலே செய்ய முடியும். இப்போ சில பேர் யோசிக்கலாம், நாங்கள் எல்லாம் கல்யாணம் கட்டி போட்டோம், திருமணம் முடிச்சிட்டோம், குழந்தைகள் குடும்பத்தோடு இருக்கிறோம், அப்போ நாங்கள் எப்படி துறவியா வாரதுன்னு. உங்களோட குழந்தைகளோட பொறுப்பு முடிய நீங்கள் சன்னியாசத்துக்கு வரலாம், சன்னியாச தர்மத்துக்கு வரலாம். அது மட்டுமல்ல, இல்லறத்திலே இருந்து கொண்டே ஒரு வாரத்திலே ஏழு நாட்கள் இருக்கின்றன, நூற்றி அறுபத்தி எட்டு மணித்தியாலங்கள் இருக்கின்றன. இன்றிலிருந்து இந்த நூற்றி அறுபத்தெட்டு மணித்தியாலத்திலே ஒரு மணித்தியாலத்தை சைவ சமய சிவதொண்டுக்காகவும், ஒரு மணித்தியாலத்தை தமிழ் திருமுறைகள் அல்லது தமிழ் மொழி சார்ந்த அறப்பணியை மாணவர்களுக்கு மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காகவும் நான் ஒதுக்குகிறேன். அந்த நூற்றி அறுபத்தெட்டு மணித்தியாலங்களிலே அந்த ரெண்டு மணித்தியாலங்களும் நீங்கள் துறவியர்தான். பார்ட் டைம் துறவு, பகுதி நேர துறவு. அப்ப சிலர் யோசிக்கிறது, ஐயோ என்னால துறவியா வர இயலாது, எனக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது, என்னால இயலாது, ஆகவே பேசாம விட்டுருவோம். இல்ல, இப்படி ஒரு பகுதி நேரம் ஒரு முன்னெடுத்து செய்தால் அந்த பணியை செய்ய முடியும். இதை நாங்கள் அறியாமலே செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்போ saiva maanavar sabai இதிலே அர்ப்பணித்திருக்கிறார்கள் இன்று அவர்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களை இங்கே நீங்கள் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அத்தனை பேரும் இங்கு இருக்கும் போது அனைத்தையும் துறந்துதான் இங்கே இருக்கிறீர்கள். ஆக அந்த பணி பெருக வேண்டும். அதனூடாக இந்த துறவியர் படை பெருகும் பொழுது நிச்சயமாக சமுதாய மலர்ச்சி ஏற்படும் என்கின்ற இந்த இரண்டு செய்திகளையும் நான் இங்கே உங்களோடு பகிர்ந்து கொண்டு, முதலாவது தனிப்பட்ட ரீதியிலே என்னுடைய ஆத்ம பலத்தை, இறை நம்பிக்கையை, இறைவனை நான் வழிபடுகின்ற வழிபாட்டை இன்னும் அதிகரிக்க வேண்டும், வேகமாக்க வேண்டும். அதனூடாக நான் ஆன்மீக ரீதியிலே இறை நிலையிலே மேம்பட வேண்டும். இரண்டாவது, சமுதாய நோக்கிலே இளையவர்களுக்கு நடைமுறை சாத்தியமான விடயங்களை படிப்படியாக போதிப்பதோடு துறவியர் படையை நாங்கள் உருவாக்கும் பொழுது, அதற்கான சூழலை ஏற்படுத்தும் பொழுது நிச்சயமாக எங்களுடைய சைவ சமயம் சார்ந்த பணிகளை முன்னெடுக்க முடியும். எந்த மொழியிலும் இறைவனை வழிபடலாம். மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் இறைவன். அவரவர் தங்கள் தங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற விதத்திலே இறைவனை வழிபடலாம். அதுதான் உண்மை.
ஆகவே அந்த அடிப்படையிலே எங்கள் சைவ சமயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற முரண்பாடுகளை, சர்ச்சைகளை களைந்துவிட்டு ஏனைய சமயங்களால் எங்கள் சமயத்துக்கு இருக்கக்கூடிய சவால்களை நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என்ற வேண்டுகோளையும் விடுத்து இந்த அருளுரையை நிறைவு செய்கின்றேன். ஓம் நம பார்வதி பதையே. ஓம் நம பார்வதி பதையே. ஓம் நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க. சிற்சபேசா சிவசிதம்பரம்.